நிசப்தமான இரவு நேரத்தில் வின் டிவியின் புரட்டாத டைரி கேட்டுட்டு இருக்கிறீங்க. புரட்டாத டைரியில் இன்னைக்கு யாருடைய டைரி பக்கத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொத்துவில் ரிஷா எழுதியிருக்கிறாங்க. தன்னுடைய டைரி பக்கத்திலிருந்து இப்படி எழுதி சொல்கிறாங்க. மௌனமாய் நகர்கிறேன் யாரும் என்னை தேடாதவரை, மௌனமாய் நகர்கிறேன் யாரும் என்னை தேடாதவரை, அமைதியாயிருக்கிறேன் என் வேதனை எனக்குள் தீரும் வரை, அமைதியாயிருக்கிறேன் என் வேதனை எனக்குள் தீரும் வரை, சிறு புன்னகை வீசுகிறேன் என்னை எனக்கு பிடிக்கும் வரை, சிறு புன்னகை வீசுகிறேன் என்னை எனக்கு பிடிக்கும் வரை, எதுவும் கடந்து போகும் வாழ்வின் எல்லை வரை, எதுவும் கடந்து போகும் வாழ்வின் எல்லை வரை அப்படின்னு சொல்லி பொத்துவில் ரிஷா தன்னுடைய டைரி பக்கத்தில் எழுதப்பட்ட அழகான வரிகளை புரட்டாத டைரியின் பக்கம் பகிர்ந்திருக்கிறாங்க.